الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய உதவியை துவாவை கொண்டுதான் பெற முடியும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நான் ஒவ்வொரு நாளும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்யக்கூடிய நிலையில் நான் இருக்கிறேன் என்பதையும் வலியுறுத்துகின்றார்கள். அந்த துவாவை கொண்டு நீங்கள் இறைவனிடத்தில் பெறக்கூடிய உதவியை அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. நான் அல்லாஹ்விடத்திலே இப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்வேன் என்பதாக அவர்கள் எதையெல்லாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்கள் என்பதை ஹதீஸிலே நமக்கு சொல்லி காட்டும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துவா செய்வார்கள் அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ் யா அல்லாஹ் யஸ்அலுல்லாஹ் ஹுப்பல் ஃபுகரா, யா அல்லாஹ் ஏழைகளின் மீது நேசம் கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்பார்கள். நம்ம ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம், எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே நாம் செய்யக்கூடிய அமல்களில் உயர்ந்ததை அல்லாஹு தஆலா அவனுக்கு அவன் எடுத்துக்கொள்வான். அதில் உயர்ந்த அமலாக ஏழைகளின் மீது யார் நேசம் கொள்கின்றாரோ அந்த நேசத்திற்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு அதிகமான நன்மைகளை வழங்குவதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத்தி, யா அல்லாஹ் நான் நல்ல அமல்கள் செய்வதையும், வ தர்க்கல் முன்கராத்தி, யா அல்லாஹ் நான் கெட்ட செயல்கள் செய்யாமல் விடுவதையும், வ ஹுப்பல் மசாகீன், இன்னும் நான் இல்லாத ஏழைகளின் மீது நேசம் கொள்வதையும் உன்னிடத்திலே நான் கேட்கிறேன் என்பதாக இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு வந்தார்கள். ஒன்று, நல்ல செயல் செய்வதை அல்லாஹ்விடத்திலே கேட்பாங்க. ரெண்டாவது, வ தர்க்கல் முன்கராத்தி, பாவமான காரியங்கள், அதாவது கெட்ட செயல்கள் செய்யாமல் அதை விட்டு விடுவதையும், வ ஹுப்பல் மசாகீன், ஏழைகளின் மீது நேசம் கொள்வதையும் எனக்கு நீ வழங்குவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்ப இந்த மூன்று குணம் இருக்குது, இது அல்லாஹ்விடத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு உயர்வை ஏற்படுத்தும். உயர்தரமான சொர்க்கம் செல்வதற்கு இந்த மூன்று குணங்கள் ஒரு காரணமாக அமைகின்றது. நரகத்தை விட்டு அல்லாஹு தஆலா பாதுகாப்பு பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயலாக இந்த மூன்று செயல்களும் இருக்கின்றது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்டு வந்தார்கள். நாமும் கேட்குமாறு நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றார்கள்.
அல்லாஹ் துவாவை உயர்வாக பேசுகின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துவாவை உயர்வாக பேசுகின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம், நீங்கள் காலையிலும் மாலையும் என்னை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்தில் இருந்து நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். எப்படி அல்லாஹ் காலையிலையும் மாலையிலும் என்னை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்பதாக சொல்கின்றானோ, அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க காலையிலையும் மாலையிலும் நரக நெருப்பிலிருந்து நீங்க பாதுகாப்பு தேடுங்க. ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடி எவர் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடுகின்றாரோ, அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் 7 முறை என்பதாக ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. இந்த துவாவை எவர் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடியும், இந்த துவாவை எவர் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னாடியும் மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடியும் யா அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்பதாக துவா செய்கின்றாரோ, எல்லாம் வல்ல இறைவன் நரக நெருப்பை விட்டு அவரை பாதுகாக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விடத்தில் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். மேலும் யாரை அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பான் என்று சொன்னால், எவர் ஒருவர் வறுமையில் கையேந்தாமல், ரொம்ப வறுமையான ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு, ஆனா யாருக்கிட்டேயுமே போய் அவர் கையேந்த, யாருக்கிட்டேயுமே போய் ஒரு யாசகம் கேட்கல, அந்த வறுமையான நேரத்தில் கூட அந்த கடுமையான அந்த வறுமையான நேரத்தில் கூட யாரிடத்திலுமே கையேந்தாமல் அல்லாஹ் அவருக்கு எதை வழங்கி இருக்கின்றானோ அதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ், அதை கொண்டு அவர் திருப்தி பெறுறார், அதை கொண்டு அவர் மனதளவிலும் அவர் திருப்தி அடைஞ்சிட்டார். யா அல்லாஹ், நீ எனக்கு எதை கொடுத்திருக்கிறையோ அதை கொண்டு நான் திருப்தி அடைந்து கொண்டேன் என்கின்ற அதை கொண்டு திருப்தி அடைந்திருக்கக்கூடிய அந்த மனிதர், அது மட்டுமல்லாமல் இல்லாதவர்களுக்கு, கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்து வரக்கூடியவர், இல்லாத ஏழை மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுத்து வந்தவர், இவர்களை எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பான். அல்லாஹ் இவர்கள் செய்யக்கூடிய அமல்களை, நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் அதற்கு பகரமாக அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை போன்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இதை சொல்றான். வறுமையில் கையேந்தாமல் இருப்பதை கொண்டு திருப்தியாக இருக்கக்கூடியவரும் இல்லாதவர்களுக்கு உணவை உண்ண கொடுக்கக்கூடியவர்கள், நீங்கள் நன்றி செலுத்தும் வாய்ப்பை நாம் உங்களுக்கு தந்துள்ளோம் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய இறைவசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றான். அது மட்டுமல்லாமல் தனக்கு எது விருப்பமானதோ அதை இறைவழியில் அர்ப்பணிக்காத வரை நீங்கள் நன்மையை அடைய முடியாது என்பதாகவும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக பேசுகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடியது ஒன்று துவாதான். அதனால தான் காலையிலையும் மாலையிலையும் நீங்க நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலி, நீங்கள் என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருங்கள். அப்போ துவா நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும், நாம் செய்யக்கூடிய திக்ருகள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும், நல்லதை செய்வது நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும், கெட்டதை விடுவது, கெட்ட செயல்களை கெட்ட காரியங்களை செய்யாமல் அதை அப்படியே விட்டு விடுவது நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கும். வஹுப்பல் மசாக்கீன், இல்லாத ஏழை எளிய மக்கள் மீது அன்பு கொள்வது கூட நம்மை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும். அல்லாஹ் அதற்கு பகரமாக உயர்தரமான சொர்க்கத்தை வழங்குவான் என்பதாக இந்த ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நல்ல காரியங்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தையும், காலையிலும் மாலையிலும் அதிகம் அதிகம் தஸ்பீஹ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பு தேடக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு நசீபையும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.